Siragadikka Aasai சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். மீனா புடிச்சு கொடுத்த ஆர்டரை ரோஹிணி தான் தான் ரொம்ப கஷ்டப்பட்டு ஆர்டர் புடிச்சதாக சொல்லி வீட்டுல இருக்க எல்லார் முன்னாடியும் பெருமை பேசிக்கிட்டு இருக்கா. இத பாக்குற ஸ்ருதிக்கு கோவமா வருது. மீனா சொல்றாங்க, வேணா ஸ்ருதி, அமைதியா இருங்க. மனோஜ், டேய் முத்து, இனி பாத்தீனா நான் ரெண்டு ஷோரூம் ஆரம்பிச்சிருவேன்டா. படிச்சவன் படிச்சவன் தான். பாத்தியாடா, நான் இந்த மீனாவை வேணான்னு சொல்லிட்டு ரோஹிணிய செலக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணது எவ்வளவு நல்லதா போச்சு பாத்தியா. மீனா இன்னும் பூ கட்டிக்கிட்டு தான் இருக்கிறா. இந்த ரோஹிணி ஆர்டரை தேடி புடிச்சு கஷ்டப்பட்டு எடுத்துட்டு வந்திருக்கிறா. படிச்ச பொண்ணு என்ன இருந்தாலும் படிச்ச பொண்ணுதான். நீ கார் டிரைவரா தான் கடைசி வரைக்கும் இருப்ப, உன் பொண்டாட்டி பூ கட்டுறவளா தான் கடைசி வரைக்கும் இருப்ப. நான் பாரு ரெண்டு மூணு பிரான்ச்ச ஓபன் பண்ணி வேர்ல்டுல பெரிய பிசினஸ் மேன் ஆக போறேன் அப்படின்னு மனோஜ் பெருமை பேசிக்கிட்டு இருக்கான். இத பாக்குற விஜயா, டேய் அப்படியாடா, நீ அப்படிலாம் ஆயிட்டா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் மனோஜ். இதையாச்சும் செஞ்சாலே வெட்டி தண்டத்துக்கு பொய் சொல்லிக்கிட்டு உக்காந்துக்கிட்டு கிடந்தா இந்த ரோஹிணி. பரவாயில்ல, இந்த ஆர்டரை புடிச்சு கொடுத்ததுக்காது ஒரு பிரயோஜனமா இருக்காளே. இனிமே ரோஹிணிய திட்டாதீங்கம்மா அப்படின்னு மனோஜ் பேசும்போது இருமல் வருது. தண்ணி வேணும் அப்படின்னு மனோஜ் அதிகாரம் பண்றான். ரோஹிணி, இரு மனோஜ், நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன். ஐயோ ரோஹிணி போகாத போகாத, இரு இரு, நீ இப்படியே உட்காரு. நீ இந்த குடும்பத்துக்கு கிடைச்ச தேவதை. மலேசியா பொண்ணு என்ன மலேசியா பொண்ணு, இவ்வளவு பெரிய ஆர்டரை வாங்கி கொடுத்திருக்கிற. இந்த ஊர்லயே ஒரு பத்து பிரான்ச் ஓபன் பண்ணலாம். இத வச்சு இன்னும் ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு ஐயாவை கையிலே பிடிக்க முடியாது. பெரிய பிசினஸ் மேன். என் வைஃப் நீ நடந்து போய் தண்ணி எடுத்துட்டு வரதா? ஏ மீனா, தண்ணி எடுத்துட்டு வா. ஆஃப்டர் ஆல் பூ கட்டுற ஆள் அவ அவ உட்கார்ந்துட்டு இருக்கது, நீ போய் தண்ணி மோக்குறதா? ஆஹா உட்கார் ரோஹிணி அப்படின்னு மனோஜ் ரொம்ப ஓவரா ஆடுறான். பாக்குற ஸ்ருதிக்கு ஆத்திரமா வருது. ஸ்ருதி படக்குன்னு எந்திரிக்கிறாங்க. உடனே ஸ்ருதி, சும்மா இருங்க மீனா, இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் நம்ம நல்லது செய்யணும்னு நினைக்கவே கூடாது. மனோஜ் போதும் நிறுத்துங்க. ரோஹிணி உங்களுக்கு ஆர்டர் புடிச்சு கொடுத்தாங்கன்னு நினைக்கிறீங்க, அதுக்காக பாராட்டுறீங்க சரி, எதுக்காக மீனாவை மட்டும் தட்டுறீங்க? மீனாவை ஏன் கேவலமா பேசுறீங்க? உங்களுக்கு ஒரு உண்மை தெரியுமா மனோஜ்? இந்த ஆர்டரை புடிச்சு கொடுத்ததே மீனா தான். என்ன சொல்ற? ரோஹிணி தான் கஷ்டப்பட்டு புடிச்சேன்னு சொல்லி சொன்னாலே. அட சும்மா நிறுத்துங்க மனோஜ். என்னோட ரெஸ்டாரண்ட்டுக்கு அந்த கோகிலா மேடமும் அவங்க ஃப்ரெண்டும் வந்தாங்க. மீனா அப்பதான் ஃப்ரூட் பொக்கேவை டிஸ்பிளேல வைக்கிறதுக்காக எடுத்துக்கிட்டு வந்தாங்க. மீனாவை பார்த்துட்டு கோகிலா மேடம் தான் மீனாவுக்கு ஒரு பூ ஆர்டர் கொடுத்தாங்க. அப்ப எதர்ச்சியா கேள்விப்பட்டாங்க, அவங்களோட அப்பார்ட்மெண்ட்ல ஹோம் அப்ளையன்சஸ் எல்லாம் வச்சு கொடுக்க போறோம் அப்படி. மீனாவா வழிய போய் இந்த ஆர்டரை என் ஹஸ்பண்டோட அண்ணன் ஷோரூம் வச்சிருக்காரு, அவருக்கு கொடுங்கன்னு சொல்லி கெஞ்சி கேட்டு வாங்கினாங்க. அப்ப கூட நான் கேட்டேன், ரோஹிணியும் சரி மனோஜும் சரி உங்களுக்கு எந்த நல்லதும் செய்யறது இல்ல, ஆனா கெடுதல் செய்யறாங்க, அவங்களுக்கு எதுக்காக நல்லது செய்றீங்க அப்படின்னு கேக்கும்போது, இந்த மாதிரி ஆர்டர் புடிச்சத நான் சொன்னா மனோஜ் கேட்டுக்க மாட்டாரு, ரோஹிணி கிட்ட சொல்லிதான் சொல்ல போறேன் அப்படின்னு மீனா பெருந்தன்மையா சொல்லி விட்டு கொடுத்தாங்க. என்கிட்ட இத யார்கிட்டயும் சொல்லாதன்னு வேற கேட்டுக்கிட்டாங்க. ஆனா ரோஹிணி பேசுனதே அளவுக்கு மீறி பேசுனாங்க. தான் கஷ்டப்பட்டு ஆர்டர் புடிச்ச மாதிரி. அதுக்கு மனோஜ் ரோஹிணிய தாங்குனா பரவாயில்ல, மீனாவை எதுக்கு அசிங்கப்படுத்தணும்? அதனால்தான் மனசு பொறுக்காம உண்மைய வெளியில சொல்லிட்டேன் அப்படின்னு ஸ்ருதி சொன்ன பலகுருளே இம்புட்டு நடந்துச்சா அப்படின்னு முத்து கேக்குறாரு. மீனா நீ ரொம்ப பெருந்தன்மையான மனுஷிதான் மீனா, நான் நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. சின்ன பூக்கட்டுறவ என்னென்ன பேசுறான் பாரு இவன். டேய், சின்ன பூக்கட்டுறவ தான் இன்னைக்கு உனக்கு பெரிய ஆர்டர் எடுத்து கொடுத்திருக்கா. இந்த ஊர்லயே அஞ்சாறு பிரான்ச் ஏற்படுத்துற அளவுக்கு பெரிய ஆர்டர் எடுத்து கொடுத்திருக்கா. ஒரு பெரிய கிளைண்ட புடிச்சு இந்த ஆர்டரை சக்சஸ்ஃபுல்லா முடிக்க பாரு. தற்பெருமை பேசாதடா, அது காலை வாரி விட்டுடும். ஒழுங்கா இந்த ஆர்டரை முடிச்சு காசு சம்பாதிக்க பாரு, காசை யாருக்கிட்டையும் தொலைச்சு போடாத அப்படின்னு முத்து சொன்ன உடனேயே அண்ணாமலையும் சொல்றாங்க, ஆமாடா, மீனாவை நினைச்சா எனக்கு பெருமையாத்தான் இருக்கு. இந்த குடும்பத்தை கட்டி காக்க வந்த நல்ல மருமகடாவ. ரோஹிணி, நீயாவது மனோஜ் மீனாவை அவமானப்படுத்தி பேசும்போது அப்படி பேசாதீங்கன்னு சொல்லியிருக்கணும். உனக்கு உண்மை தெரியும் தானே ரோஹிணி, இந்த அளவுக்கு பெருந்தன்மை கூட உன்ட்ட இல்லையே ரோஹிணி அப்படின்னு அண்ணாமலை பேசிட்டு போறாரு. பெரிய அசிங்கமா இருக்கு. ஆர்டரை புடிச்சு கொடுத்துட்டு ரகசியமா சொல்றேன்னு சொல்லிட்டு இப்ப எல்லார் முன்னாடியும் என்ன போட்டு கொடுத்து அசிங்கப்படுத்திட்டா. நேரா போய் அவங்க அம்மா கிட்ட நடந்த விஷயங்களை எல்லாம் ஆதங்கத்தோட பேசிக்கிட்டு இருக்காங்க ரோஹிணி. உடனே அவங்க அம்மா, பாத்தியா கல்யாணி, நான் தான் சொன்னேன்ல மீனாவும் முத்துவும் நல்லவங்க, உன் பிரச்சனைய அவங்க கிட்ட சொன்னா அவங்களே உதவி பண்ணுவாங்க. கிறிஷும் இப்படி கிடந்து கஷ்டப்பட தேவையில்ல, உன் பக்கத்திலே வச்சு பாத்துக்கலான்னு சொன்னேன்ல அப்படின்னு அவங்க ரொம்ப வருத்தத்தோட சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ரோஹிணி உடனே, போதும் நிறுத்துமா, என் கிட்ட நல்லவ மாதிரி ஆர்டரை புடிச்சு கொடுத்துட்டு நான் சொன்னேன்னு சொல்லாதீங்கன்னு வேற சொல்லிட்டு அங்க வந்து எல்லார் முன்னாடியும் என்ன அசிங்கப்படுத்தி நான் தான் இந்த ஆர்டரை புடிச்சேன்னு சொல்லிட்டா. ஏ கல்யாணி, நல்லா நினைச்சு பாரு, மீனாவா இந்த இத வாயை திறந்து சொல்லுச்சு? நீ என்ன பண்ணுனியோ அதை பொறுத்துக்க முடியாம அந்த ஸ்ருதி பொண்ணு தானே சொல்லுச்சு. நல்ல மனசு இருக்கிறவங்க மீனாவும் முத்துவும், உங்களுக்கு இனிமேலாவது கெடுதல் பண்ணாம இரு. அவங்கள நம்பி உன் பிரச்சனைய சொன்னா அவங்க காப்பாத்துவாங்க, நான் எவ்வளவு தூரம் சொல்றேன் அப்படின்னு ரோகிணியோட அம்மா சொல்றாங்க. பேசாம இருந்தாலே போதுமா, மீனாவ நான் சும்மா விட மாட்டேன், ஆறு புடிச்சு கொடுத்துட்டாளாம் ஆறு அப்படின்னு கோவப்பட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க ரோஹிணி.